யோசிக்கலாம். ஆக ஏதோ ஒரு வகையிலே அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தையை பாருங்கள். கிதாபை எல்காஹு மன்ஷூரா, அவை பரத்தப்பட்ட நிலையில் உங்களுக்கு கொண்டு வரப்படும். ஆம், ஏடுகளாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். பேப்பர்களாக இருந்தாலும் பரத்தி வைக்கப்பட்டு நமக்கு முன்னால் சமர்ப்பிக்கப்படும். அது பென்டிரைவ் ஹார்ட் டிஸ்குகளிலே இருந்தாலும் ஸ்கிரீனிலே நமக்கு முன்னால் பரத்தப்பட்டு நமக்கு முன்னால் கொண்டு வரப்படும். எவ்வளவு துல்லியமான ஒரு வார்த்தையை அல்லாஹு தஆலா பதிவு செய்கிறான். மன்ஷூரா, உங்களுக்கு முன்னால் அவைகள் பரத்தப்பட்டிருக்கும். கஃபா பி நஃப்ஸிகல் யௌம அலைக ஹசீபா, அவைகளை கணக்கிடுவதற்கு நீங்களே போதுமானவர்கள். வேறு யாரும் உங்களிடத்திலே வந்து இதை நீங்கள் செய்தது செய்யாதது என்று சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கே அது தெரியும். அது சரியா தவறா என்பது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். அந்த ஏடுகள் கொடுக்கப்பட போகிறது என்பது தெரிந்த உடனேயே குற்றவாளிகள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்து விடுவார்கள். வஉதிஅல் கிதாபு, ஏடுகள் வைக்கப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன, நீங்கள் குற்றவாளிகளை பார்ப்பீர்கள். முஷ்ஃபிகீன மிம்மா ஃபீஹி, அதிலே இருப்பதை நினைத்தவர்கள் நடுங்கிக் கொண்டிருப்பார்கள். வகாலு, சொல்லுவார்கள், மாலி ஹாதல் கிதாப், இந்த ஏடுகளுக்கு என்ன ஆனது? லா யுகாதிரு சகீரத்தன் வலா கபீரத்தன் இல்லா அஹ்சாஹா, எந்த ஒரு சிறியதையும் பெரியதையும் ஒன்றையும் விட்டு வைக்கவில்லையே. வாழ்நாளிலே நாம் செய்த எந்த சிறிய காரியமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் ஒன்றையும் விட்டு வைக்காமல் வஜது மாமிலு ஹாதிரா, அன்றைய தினத்திலே நீங்கள் செய்த அத்தனையும் உங்களுக்கு முன்னால் பெற்றுக் கொள்வீர்கள். வலா யதுலிமு ரப்புக அஹதா, உம்முடைய இரட்சகன் ஒரு துளி அளவு கூட அநியாயம் செய்ய மாட்டான் என்பதாக முஜ்ரிமீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய குற்றவாளிகள் பயந்து கொண்டிருப்பார்கள். அதே சமயம் முஸ்லிம்கள் எல்லாம், ஈமான் கொண்டவர்கள் எல்லாம், நல்லவர்கள் எல்லாம் மிகுந்த சந்தோஷத்திலே இருப்பார்கள். பரீட்சைகளை நன்றாக எழுதியவர்கள் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை, அந்த மார்க் ஷீட்டை வாங்குகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அதே போன்று மகிழ்ச்சியிலே இருப்பார்கள், துள்ளி குதித்து கொண்டிருப்பார்கள், தன்னுடைய வலக்கரத்தை நீட்டிக் கொண்டிருப்பார்கள். அல்லாஹு தாலா சொல்லுகிறான் இல்லையா, யாருடைய வலக்கரங்களிலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி, யாருடைய வலக்கரத்திலே ஏடுகள் கொடுக்கப்படுகிறதோ, ஃபயகூலு ஹாஉ முக்ரவு கிதாபியா, என்னுடைய இந்த ஏட்டை எல்லாரும் பாருங்களேன், நான் எவ்வளவு நன்றாக பரீட்சை எழுதி